இந்த கஷ்டத்துல நம்ம எல்லாத்தையுமே கத்துக்கிட்டோம். நமக்கு தேவையானது எல்லாமே பகவான் நமக்கு அனுபவத்தை கொடுத்துட்டாரு. யாரு எப்படிப்பட்டவங்க, நம்ம கஷ்டப்படுறோம்னா அதுக்கு காரணம் நம்மளா இல்ல நம்புனவங்களா இல்ல நம்ம அறியாமையா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு பகவான் அப்படி லைட்டா உங்களை மூவ் பண்ண விடுறாரு. சரியான பயணத்துல போனா அப்படியே விட்டுருவாரு. தவறான பயணத்துல போனா அப்படின்னா திருப்பி என்ன செய்வாரு, அப்படி புடிஞ்சு புழிஞ்சு விட்டுருவார். அதனால கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குணம் படைத்தவர்கள், கோபத்தில் கொஞ்சம் அதிகமாக என்ன பேசுறதுன்னு தெரியாது. நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதமும், சதய நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட அருமையான நட்சத்திரம். அவிட்டம் யாரு? செவ்வாயுடைய நட்சத்திரம். இப்ப செவ்வாய் தேசத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. சதயமாறு ராகு.